விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். இணையமூடாக மோசடி செய்த முப்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இணையமூடாக நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் முப்பது வெளிநாட்டவர்கள் நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கொச்சிக்கடை, பலம்சேன மற்றும் பலகுதிரை ஆகிய பிரதேசங்களில் உள்ள இரண்டு விருந்தகங்களில் தங்கியிருந்து இந்த நிதி மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இதன்போது நிதி மோசடிக்காக பயன்படுத்தப்பட்ட பத்து கணினிகளை காவல்துறையினர் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட இருக்கிறார்கள். முன்பள்ளி ஆசிரியர்களின் கொடுப்பனவு அதிகரிக்கப்பட இருக்கிறது. முன்பள்ளி ஆசிரியர்களின் கொடுப்பனவை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவினால் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு இந்த வாரம் முதல் அமலுக்கு வரும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். மட்டக்களப்பு செங்கலடி பிரதேசத்தில் பாடசாலைகளை விட்டு வெளியேறியவர்கள் மற்றும் வேலையற்ற இளைஞர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டிருக்கிறார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வீடற்ற மக்களுக்கான புதிய வீட்டு திட்டங்களை ஆரம்பித்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் எதிர்வரும் சில வருடங்களில் பல புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். பிஎம்ஐசிஎச் அருகில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்திற்கு அருகில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கருவாத்தோட்டம் காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. உயிரிழந்தவர் முப்பத்தி ஒன்பது வயதுடைய மொரட்டுவை ராவத்தாவத்தை பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். கருவாத்தோட்ட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.